Kerala special mathan Eriserri தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு ஓணம் பண்டிகைக்கெலாம் நிறைய சூப்பர் சூப்பராக டிஷ்ஷெல்லாம் செய்வாங்க இல்லையா சத்தியக்கு. அதில் ஒரு மெயினான டிஷ்ஷு தான் இது. மஞ்சள் பூசணிக்காய் வச்சுட்டு கூட்டு மாதிரி நம்ம பண்ண போகிறோம். மஞ்சள் பூசணிக்காய் வாங்கிட்டு இந்த மாதிரி தோல்லாம் நீக்கி க்யூப் க்யூபாக அழகாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காராமணி சிகப்பு பயறு வந்துட்டு 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் 3 விசில் விட்டு நல்லா குழையாமல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பாதி வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், 2 டீஸ்பூன் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு தாளிக்கிறதுக்கு தேங்காவும் காஞ்ச மிளகா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மஞ்சள் பூசணிக்காய் கூடவே இந்த ஹாஃப் டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் பெப்பர் பொடி, அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் சால்ட்டு நம்ம அந்த மஞ்சள் பூசணிக்காய் வேக வைக்கும் போதே போட்டுடலாம். இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 100 ml தண்ணி விட்டு மஞ்சள் பூசணிக்காய் டக்குன்னு வெந்துடும். ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா மசிய வெந்துருச்சு. தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த காராமணி பயிரும் இதில் சேர்த்துடலாம். இதில் வந்துட்டு உங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான டிஷ் இது. நம்ம அந்த தேங்காய் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம், மைய அரைக்கக்கூடாது. ஏ விட்டமின் சத்து வந்து மஞ்சள் பூசணிக்காயில் ரொம்பவே இருக்குது. பயறு வகைகளும் வந்து குழந்தைங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் எப்படியாச்சும் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு பொருளில் சமைச்சு கொடுத்துருங்க. இதில் வந்துட்டு நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. 2-3 டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கடுகு கருவேப்பிலை பொரித்த உடனே அந்த தேங்காவும் காஞ்ச மிளகாவும் போட்டு தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கிறதுல அது சேர்த்துட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இலக்கி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் போல் நமக்கு பாக்கி இருக்கிற தேங்காய் எண்ணெய் பச்சையோடு அதில் ஊற்றிடுங்க. அது வந்து குக் பண்ணாத தேங்காய் எண்ணெய் லாஸ்ட்டில் ஊற்றிட்டு இறக்குனீங்க அப்படின்னா செம்ம மணமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப சத்தான பொருள் இதெல்லாம். வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் எப்படியாச்சும் செஞ்சு கொடுத்துடுங்க, சூப்பர்பாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு நீங்களும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் செய்ததே செய்யாமல். Thank you for வாட்சிங். சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி.